பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கீழே இப்போ உலைக்கு தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா கொதி பாருங்கள். உப்பு இதில் சேர்த்துடலாம். இந்த பக்கம் வந்து பத்து கிலோ பிரியாணி mutton biryani வந்து செஞ்சுட்ருக்கோம். ஏற்கனவே நம்மக்கிட்ட பத்து கிலோ mutton biryani நம்ம சேனலில் இருக்குது. இங்கே வந்து பதினஞ்சு கிலோ mutton biryani வச்சுருக்கோம். இதுதான் இப்போ தம்மு விட்டு போகிறோம். பதினஞ்சு கிலோ மட்டன் பிரியாணிக்கு ஒலை இங்கே வச்சுருக்கோம். பத்து கிலோ மட்டன் பிரியாணிக்கு இந்த பக்கம் வச்சுருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும், hi friends, welcome to my channel K M Roshan Zameer kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கிலோ mutton biryani சிம்பிளாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். பதினஞ்சு கிலோ பாஸ்மதி அரிசி ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். பதினஞ்சு கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் எடுத்து வச்சு ஒன்றரை கிலோ ஆயில் சேர்த்துட்டோம். இப்போ வந்து பட்டா, லவங்கு, ஏலக்காய் வந்து சேர்த்தாச்சு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் பட்டா, பதினஞ்சு கிராம் லவங்கு, பதினஞ்சு கிராம் இலாய்ச்சி. இப்போ கட் பண்ண வச்ச வெங்காயம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோவுக்கு ஏழரை கிலோ வெங்காயம். வெங்காயம் போட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் அது கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு. பக்கத்தில் வந்து இங்கே உலைக்கு தண்ணி வச்சுருக்கோம் பதினஞ்சு கிலோ. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ இஞ்சி, ஒன்றரை கிலோ பூண்டு சேம் ரேஷியோவில் அரைச்சி வச்சது போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும் இதில். இப்போ வந்து மட்டன் இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பதினஞ்சு கிலோ மட்டன். இப்போது இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஏழரை கிலோ தக்காளி, நூற்றி ஐம்பது மிளகாய் தூள். அடுத்தது வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தயிர் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லிட்டர் இரநூத்தி ஐம்பது எம்எல் தயிர்.
नहीं, ये जरा उठाना सोचो।
இப்போ பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் பச்சை மிளகா. அடுத்தது மல்லி புதினா இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். மல்லி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு கட்டை மல்லி, நாலு கட்டை புதினா கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி இதில் எவ்வளோ சேர்க்கிறோன்னா பத்து லிட்டர் ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கறி வெந்திச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் நல்லா உடையுது. இப்போது மூடி வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கீழே இருக்கிற நெருப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ உலைக்கு தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா கொதி பாருங்கள். உப்பு இதில் சேர்த்துடலாம். இந்த பக்கம் வந்து பத்து கிலோ பிரியாணி mutton biryani வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்மக்கிட்ட பத்து கிலோ mutton biryani நம்ம சேனலில் இருக்குது. இங்கே வந்து பதினஞ்சு கிலோ mutton biryani வச்சுருக்கோம். இதை தான் இப்போ தம்மு விட்டு போகிறோம். இப்போ ஃபில்டர் பண்ணி அரிசி வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணியில் அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, ஒன்றரைலேருந்து ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடணும். எவ்வளோ வேகணும்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வேகணும். அரிசி ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்துச்சு. இப்போ வந்து அரிசி எடுத்துக்கலாம். இப்போ தம்மிலேருந்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செஞ்சிட்டோம். இப்போ இறக்கி பேக் பண்ணிக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பேக் பண்ணியாச்சு. பிரியாணி பேக் பண்ணியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேக் பண்ணி இப்போது வந்து குத்தமிச்சிடும். இதே மாதிரி பிரியாணி உங்களுக்கும் செஞ்சு கொடுக்கணுன்னா என்னோடய நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். இது ஆர்டர் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.